நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
படம் வந்து உலக அளவுக்கு புகழ் பெறும். அப்படி ஒரு புகழ் பெற்றக்கூடிய ஒரு மங்கை தான் ராதிகா ராமசாமி அவர்கள். அவர்களுக்கு இப்போது இந்த விருதினை கவிஞர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஐயா, திரு ரவி அவர்கள், திரு பாலு அவர்கள் இணைந்து தருவார். எல்லா திரு விநாயகமூர்த்தி வழக்கறிஞர் அவர்கள் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து
சம்திங் ஏதோ ஒன்று அவர் எனக்கு கொடுத்துருக்காரு. அந்த அண்ணா மட்டும் இல்லை, மணி அண்ணாவும். உண்மையிலே இவங்க வந்து ஆகிறனோ அப்போல்லாம் எந்திரிச்சு நின்றுருவேன். நான் அண்ணாவை பார்க்கல, எனக்கு இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், மிஸ் பண்ணுறேன். ஏன்னா ஒரு உறவுன்றது தானாக வந்து கிடைக்கிறது. அது வந்து எப்பயுமே நம்ம தேடி போய் அப்படி கிடைச்சதுன்னா அதுக்கு பேர் அன்பு கிடையாது. தானாக வந்தால் அது எப்படிப்பட்ட உறவாக எனக்கு வந்து மனோகர் அண்ணா இந்த இடத்துல அண்ணா ஒரு ஹக் பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஈவன் மணி அண்ணாவையும் சரி, டெய்லி தூங்க முடியாது. அண்ணா சொல்லுவாங்க, நாங்கள் இருக்கோம், நீ மான் பேசாமல் இருமா, நீ அடுத்த போகிறத மட்டும் திங்க் பண்ணுமா. அதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்காது. எனக்கு உண்மையிலே கிடைச்சிருக்கு. Thank you அண்ணா.
இணைந்து முதல் ஆளாக இப்போது முத்தமிழ்செல்வி அவர்களுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் திரு தாரகேஷ் அவர்களை நான் அன்போடு அழைக்கிறேன். திரு எஸ்.ஆர். ராஜா அவர்களால் வரையறாருனாலும் அவங்களுடைய பேரனை அவர் அனுப்பி வைத்திருக்கிறார். என்று சொன்னால் முத்தமிழ்செல்வி ஒவ்வொரு சிகரங்களை தொடுகின்ற போது கால் சட்டையோடு வந்திருப்பவருக்கு கொஞ்சம் கை தட்ட வேணாமா? பொறியியல் கல்லூரியினுடைய சேர்மன் திரு சாய் பிரகாஷ் அவர்களை நாங்கள் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மணிக்கு என்ன சிறப்புனா, விமான நிலையத்துல போகும்போது நம்ம பார்ப்போம், எல்லாரும் அழுவாங்க. அவர் ஒரு ஆணாக இருந்தாலும் ஒவ்வொரு முறை நீ பத்திரமா திரும்பி. திரு பாலகுரு ஐயா வரவேற்புரை ஆற்றியவர், அவங்களுடைய பெரியப்பா அவர்களுக்கும் சரி. திரு வீரம் ஆமா, அதுதான். கூடிய அளவிற்கு ஒரு சகோதரியை தாண்டிய ஒரு பாசம் ராஜலட்சுமி அவர்களுக்கு. ஆகவே தானாகவே முன்னேறி இந்த சமூகத்தில் பெண்களுக்கு அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள் வைத்திருக்க வேண்டும். அடுத்ததாக ஹையர் செகண்டரி ஸ்கூல் அவர்கள் இருந்தால் மேடைக்கு.